ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். மதத்தின் பயன். தர்ம அர்த்த காம மோட்சங்களுக்கு ஸ்தானமாக இருப்பது மதம். இந்த நான்கையும் புருஷார்த்தங்கள் என்பார்கள். தர்மம் என்பதை தமிழில் அறம் என்பார்கள். அர்த்தம் என்பதை பொருள் என்று சொல்வார்கள். காமம் மோட்சம் என்பவைகளை முறையே இன்பம் வீடு என்பார்கள். புருஷார்த்தம் என்பதில் அர்த்தம் என்னும் வார்த்தை இருக்கிறது. முன்பு சொன்ன நான்கிலும் தர்மத்துக்கு அடுத்ததாக ஒரு அர்த்தம் இருக்கிறது. அர்த்தத்தில் என்றால் வேண்டும் என்று நினைத்தல். புருஷன் அதாவது மனிதர்களாக பிறந்தவர்கள் தமக்கு வேண்டுமென்று எவைகளை நினைக்கிறார்களோ அவைகள்தாம் புருஷார்த்தங்கள். எதை மனிதன் வேண்டுமென்று நினைக்கிறான்? பொதுவாக நாம் உள்ள பக்குவ குறைவான நிலையில் பணமும் பொருளும் தான் வேண்டுமென்று நினைப்பதால் இதற்கே அர்த்தம் என்று பெயர் வந்துவிட்டது. பொருளாதார நூலை அர்த்த சாஸ்திரம் என்கிறோம். ஆனால் நம் ஆச்சாரியாலோ இந்த அர்த்தம் தான் பெரிய அனர்த்தம் என்று பஜகோவிந்தத்தில் சொல்லிவிட்டார். ஏனென்றால் ரொம்பவும் தற்காலிகமான நிறைவை அல்ப ஆயுசு ஆயுசுவான சந்தோஷத்தை மட்டுமே இந்த பொருளானது நமக்கு கொடுத்து சாஸ்வத நிறைவான மோட்சத்தை பறித்து விடுகிறது என்பதில் என்பதால் அப்படி சொன்னார். உண்மையில் எப்பொழுதும் குறைவில்லாமல் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் மனிதன் நினைக்கிறான். சந்தோஷம் என்பது இரண்டு விதம். கொஞ்ச நாழிகை இருப்பது ஒரு விதம், எப்பொழுதுமே குறையாமல் இருப்பது மற்றொரு வகை. கொஞ்ச நாழிகை சந்தோஷம் உண்டாகுவது தான் இன்பம் அல்லது காமம். காமம் என்பது எல்லாவித உலக ஆசைகளையும் குறிக்கும். இப்படி கொஞ்ச காலம் இருந்துவிட்டு போய்விடாமல் ஒரு முறை வந்துவிட்டால் எந்த காலத்திலும் போகாமல் நிலைத்திருக்கிற பேரின்பமே மோட்சம் வீடு. அந்த பேரின்பத்தின் பெருமை தெரியாததால் தான் காமம் என்ற சிற்றின்பம் வேண்டுமென்று மனிதர்கள் நினைக்கிறார்கள். ஆகவே நாம் உண்மையில் வேண்டுமென்று நினைக்க வேண்டிய நான்காவதாகிய வீடு இப்பொழுது நடைமுறையில் வேண்டும் என்பதோ மூன்றாவதாகிய இன்பம். நாம் விருந்து சாப்பிடுவதனால் ஆனந்தம் உண்டாகிறது, அது ஓர் இன்பம். ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தால் அதுவும் ஒரு வகை இன்பம். நமக்கு நல்வரவு பத்திரம் welcome address வாசித்து கொடுத்தால் ஒரு ஆனந்தம், அதுவும் இன்பம்தான். இந்த இன்பங்கள் சாஸ்வதமல்ல. இந்த சில்லறை இன்பத்தை எதனால் சம்பாதிக்கிறோமோ அது பொருள். அது தானியமாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், மனிதர்களாக இருக்கலாம். பொருளே இன்பத்துக்கு சாதனம். இந்த இன்பத்தை சிறிது பொழுதில் அனுபவித்து தீர்த்து விடுகிறோம். மறுபடி இன்பம் வேண்டும் என்று தவிப்பது தொடங்குகிறது.
இதற்கு மேல் ஒன்று வேண்டும் என்று தோன்றச் செய்யாத நிலை பேரின்பமே மோட்சம். அதுதான் வீடு. நாம் ஊரெல்லாம் சுற்றுகிறோம், அலைந்து கஷ்டப்படுகிறோம். நாம் வந்து அடைய வேண்டியது சொந்த வீடு. ஜெயிலில் ஒருவன் இருக்கிறான். அதிலிருந்து அவன் வெளியே வந்தால் வீட்டுக்கு போகிறான். வீடு என்பதற்கே விடுதலை என்று அர்த்தம். இப்பொழுது மாம்சமாகிய ஜெயிலுக்கு ஜெயிலுக்குள் இருக்கிறோம். இந்த உடம்பேதான் நாம் என்று எண்ணி இருக்கிறோம். அது சரியில்லை. உடம்பு நமக்கு ஜெயில். நம் நிஜமான வீடு ஆனந்தமான மோட்சம்தான். நாம் ஜெயிலை விட்டு சொந்த இடத்தில் இருக்க வேண்டும். பாபகர்மா என்ற குற்றத்திற்கு தண்டனையாக நம்மை உடம்பு ஜெயிலில் போட்டுவிட்டார் சுவாமி. புண்ணிய கர்மா செய்தால் அவர் சிக்ஷை காலத்தை குறி குறைத்து வெளியே அனுப்பிவிடுவார். ஜெயிலில் இருந்து கொண்டு புது பாவத்தை பண்ணி தண்டனை காலத்தை நாம் ஜாஸ்தியாக்கி கொள்ளக்கூடாது. விடுதலையாகி சுவாமிக்குள் போயிருக்கிற நம் நிஜ வீட்டை அடைய முயல வேண்டும். அந்த வீடுதான் எல்லையற்ற இன்பம். உலகிலே காலம், தேசம், வஸ்து இந்த மூன்றிலும் குறையாமல் நிறைந்திருக்கும் பேரின்பம். புருஷார்த்தங்களில் முதலாவதான தர்மம் என்பதை பற்றி கடைசியில் சொல்கிறேன். எந்த காரியம் செய்தால் நல்லதோ அது தர்மம். தமிழில் அறம் செய்ய விரும்பு என்று முதலில் சொன்னார்கள். நல்லதாக செய்வதெல்லாம் தர்மம் என்றாலும் பொதுவிலே தர்மம் என்பது ஈகைக்கே வார்த்தையாக இருக்கிறது. தர்மம் போடப்பா, தர்மம் தாயே என்றுதான் பிச்சைக்காரர்கள் யாசிக்கிறார்கள். தான தர்மம் என்று சேர்த்தே சொல்கிறோம். தமிழிலும் தான சாசனங்களை அறக்கட்டளை என்றே சொல்கிறோம். இப்படி பார்த்தால் நம் பொருளை அர்த்தத்தை இன்னொருத்தருக்கு கொடுப்பது தர்மம். ஆனால் இப்படி கொடுப்பதற்கு வேண்டிய பொருள் நமக்கு எப்படி கிடைக்கும்? முன் ஜென்மத்தில் நாம் அர்த்தத்தை பொருளை மற்றவருக்கு கொடுத்து தர்மம் செய்திருந்தால் அது மறு ஜென்மத்தில் குட்டி போட்டுக்கொண்டு நமக்கு கிடைக்கும். தர்மத்தினுடைய பிரயோஜனமே பொருள். இன்பத்துக்கு பொருள் சாதனமாக இருப்பது போல பொருளுக்கு தர்மம் சாதனமாக இருக்கிறது. ஈகை மட்டுமல்ல, எவ்விதமான தர்மம் செய்தாலும், அதாவது பிறருக்கு என்ன நல்லது செய்தாலும் பலனாக பொருள் கிடைக்கும். நாம் செய்யும் தர்மத்தை இதனால் எனக்கு பொருள் வேண்டாம், ஈஸ்வரன் நினைத்ததை கொடுக்கட்டும் என்று பலனை எதிர்பாராமல் அர்ப்பணம் பண்ணிவிட்டால் அப்பொழுது நம்மிடத்தில் உள்ள அழுக்கு போய் பேரின்பம் கிடைக்கும். பொருளை தரும் தர்மமே எப் அப்பொழுது பரம்பொருளை தரும் வீட்டுக்கு சாதனமாகி விடுகிறது. இப்படி தர்மமானது பொருளுக்கு சாதனமாகவும் அதன் மூலம் இன்பத்துக்கு சாதனமாகவும் பற்றின்றி நிஷ்காமியமாக செய்ய செய்யப்பட்டால் வீட்டுக்கு சாதனமாகவும் ஆகிவிடு ஆகி ஆகிவிடுகிறது. தர்மம் செய்தால் பிரத்யாக பொருள் கிடைக்கிறது. அந்த பொருளை கொண்டே மறுபடி தர்மம் செய்யலாம். இப்பொழுது அர்த்தமே தர்மம் செய்ய சாதனமாக இருக்கிறது. இன்பம் ஒன்றுதான் தன்னாலும் நினைவுபடுவதில்லை.
பிறவற்றிற்கும் சாதனமாக இருப்பதில்லை. கொதிக்கிற மணலில் விட்ட ஜலம் உடனே சுவறிப் போவது போல் இன்பம் என்பது தன்னாலும் நிறைவின்றி வேறெதற்கும் சாதனமாகவும் இன்றி தர்ம சிந்தனை, பொருள், மோட்சம் எல்லாவற்றையும் நாசம் பண்ணிவிட்டு தானும் நசிந்து போகிறது. ஆனாலும் இந்த இன்பத்தை இப்பொழுது விட்டு விடுவோம் என்றால் முடிய மாட்டேன் என்கிறது. அதை அடியோடு விடா சாரி அதை அடியோடு விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்படுத்தி தரவும், பிறகு படிப்படியாக இந்த சிற்றின்பத்திலிருந்து பேரின்பத்திற்கு அழைத்துச் செல்லவுமே மதம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. முதலில் இதுதான் அறம் சொல்லி அதை செய்வதற்காகவே எப்படி பொருள் ஈட்ட வேண்டுமோ அந்த நியாயமான முறையை சொல்லி அதனால் இன்னின்ன இன்பங்களை பூர்த்தி செய்து கொள்ளலாம் என்று பக்குவம் வருகிற வரையில் கிரமப்படுத்தி கொடுத்து அப்புறம் இந்த சின்ன இன்பங்களை எல்லாம் தொலைத்து நிரந்தர இன்பமான வீடு என்கின்ற மோட்சத்தை காட்டுவதே மதம். பந்தத்திலிருந்து விடுதலை பெற்று ஆத்ம பூர்ண சுதந்திரத்துடன் எந்நாளும் ஆனந்தமாக இருக்கிற நிலையே மோட்சம். இதை நமக்கு கிட்டச் செய்வதற்கே மதம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. மனுஷ்யர்கள் இப்பொழுது சாஸ்வதமான சுகத்தை பெறவில்லை என்று நிச்சயமாக தெரிகிறது. இவர்களை அப்படிப்பட்ட சுகத்தில் சேர்க்கவே எல்லா மதங்களும் தோன்றியிருக்கின்றன. இந்த சாஸ்வத சௌக்கிய நிலைக்குத்தான் மோட்சம் என்று பெயர். இந்திரியங்களால் பெற பெறும் அற்ப சௌக்கியத்தை தேடிப் போகிறதை தொலைத்தால்தான் சாஸ்வத சௌக்கியம் கிடைக்கும். இம்மாதிரி இந்திரிய சுகத்தை தொலைக்கவும் சாஸ்வத சௌக்கியம் கிடைக்க கிடைக்கிற வரைக்கும் அதற்கு அனு அனுகூலமாக சமூக வாழ்க்கையை அமைத்து கொள்வதற்கே தர்ம நியதிகள் எல்லாம் வேண்டியிருக்கின்றன. மோட்சத்தை லட்சியமாக கொண்ட மதமே இந்த தர்மங்களை ஏற்படுத்தி தர வேண்டிய தர வேண்டியதாகிறது. இதனால்தான் தர்மம் என்றாலே அதற்கு மதம் என்றுதான் பெரியோர்கள் பொருள் கொண்டார்கள். ஏதோ ஒரு மாயா சக்தியால் இப்படி மனுஷர்களாயிருக்கிற நாம் பொருளையும் சிற்றின்பங்களையுமே வேண்டும் என்று நினைக்கிறோம். எதை வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதுதான் அர்த்தம். வாஸ்தவத்தில் நம் நிறைவான நல்ல நலத்திற்கு பொருளும் காமமும் வேண்டாதவை என்றாலும் மனுஷ்ய சுபாவத்திற்கு, ஹியூமன் நேச்சருக்கு விட்டு கொடுத்து இவற்றையும் நம் பெரியவர்கள் புருஷார்த்தங்களில் சேர்த்தார்கள். ஆரம்பத்திலேயே எல்லா காரியங்களுக்கும் அடிப்படையாக தர்ம உணர்ச்சியை உண்டாக்கி கொண்டா கொண்டு விட்டால் அப்புறம் பொருளும் காமமும் கூட நம்மை ஒரே அடியாக கெடுத்து விடாதபடி இவற்றை கட்டுப்பாட்டு பாட்டில் அளவறிந்து வைத்திருக்கும் என்பதால் தர்மத்தை முதல் புருஷார்த்தமாக சொன்னார்கள். பொருளையும் காமத்தையும் நாம் அர்த்தித்து வேண்டுமென்று நினைப்பது போலவே தர்மத்தையும் அர்த்திக்க வேண்டும். அப்பொழுது அது பொருள், இன்பம் இவற்றின் விஷப்பல்லை பிடுங்கிவிடும். முடிந்த முடிந்த முடிவாக நாம் அர்த்திக்க வேண்டிய வீட்டில் நம்மை சேர்த்துவிடும்.
மனிதனும் மிருகமும். மிருகங்கள் குறுக்கு வாட்டில் ஹாரிசான்டலாக வளர்கின்றன. இதனாலேயே அவற்றிற்கு திர்யக் என்று பெயர். இதற்கு மாறாக உயர்ந்து மேலோங்கி வெர்டிக்கல் வளர்கின்ற மனிதன் மற்ற பிராணிகளைக் காட்டிலும் மேலான நோக்கத்தை பெற வேண்டும். இப்படி செய்தால் இவன்தான் சகல ஜீவ இனங்களையும் விட அதிகமான சுகத்தை அனுபவிக்கலாம். ஆனால் நடைமுறையிலோ அவற்றை விட அதிகமான துக்கத்தை தான் அனுபவிக்கிறான். மிருகங்களுக்கு நம்மை போல் இத்தனை காமம், இத்தனை கவலை, இத்தனை துக்கம், இத்தனை அவமானம் இல்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக அவற்றிற்கு பாபமே இல்லை. பாவங்களை செய்து துக்கங்களை நாம் தாம் அனுபவிக்கிறோம். ஒரு வழியில் பார்த்தால் மிருகங்களுக்கு கொடுத்திருக்கும் சௌகரியங்கள் சுவாமி நமக்கு கொடுக்கவே இல்லை என்று தோன்றும். நம்மை யாராவது அடித்தால் திருப்பி அடிக்க ஒரு ஆயுதமும் நமக்கு இல்லை. மாட்டை அடித்தால் அதற்கு கொம்பு கொடுத்திருக்கிறார். அதனால் திருப்பி முட்ட வருகிறது. புலிக்கு நகம் கொடுத்திருக்கிறார். நமக்கு கொம்பு இல்லை, நகம் இல்லை. குளிர் குளிரிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள ஆட்டுக்கு உடம்பில் போர்வை வைத்திருக்கிறார். வேறு மிருகங்களுக்கு போர்வை வைத்திருக்கிறார். மனிதன் ஒருவனைத்தான் வழித்து விட்டிருக்கிறார். யாராவது அடிக்க வந்தால் எதிர்க்க முடியவில்லை. குதிரைக்கு கொம்பு இல்லாவிட்டாலும் ஓடுவதற்கு வேகம் கொடுத்திருக்கிறார். அதுவும் நமக்கு இல்லை. இருந்தாலும் சுவாமி மனிதனுக்குத்தான் புத்தியை அதிகமாக வைத்திருக்கிறார். குளிரிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால் மற்ற பிராணிகளின் போர்வையை இவன் பறித்து கொண்டு விடுகிறான். கம்பளியாக நெய்து கொள்கிறான். வேகமாக போக வேண்டுமா? வண்டியிலே குதிரையை கட்டி அதன் வேகத்தை உபயோகப்படுத்திக் கொள்கிற சாமர்த்தியத்தை இவனிடத்தில் சுவாமி வைத்திருக்கிறார். தன் சரீரத்திலேயே தற்காப்பு இல்லாவிட்டாலும் வெளியிலிருந்து தினுசு தினுசான ஆயுதங்களை படைத்துக் கொள்கிறான். இவ்வாறாக புத்தி பலம் ஒன்றை மட்டும் கொண்டு மற்ற ஜீவராசிகள், ஜடப்பிரபஞ்சம் எல்லாவற்றையும் மனிதனே ஆள்கிறான். மிருகம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிராந்தியத்தில் தான் இருக்கும். குளிர் பிரதேசத்துக்கு கரடி நம் ஊரில் வாழாது. இங்குள்ள யானை அங்கே வாழாது. ஆனால் மனிதன் உலகம் முழுவதும் வாழ்கிறான். அங்கங்கே அவன் தன் புத்தியை உபயோகப்படுத்தி தனக்கு சாதகமாக சூழ்நிலையை செய்து கொள்வ கொள்வான் என்று இப்படி விட்டிருக்கிறார். இந்த உயர்ந்த புத்தியை வைத்துக்கொண்டு மனிதன் கஷ்டப்படுகிறான், துக்கப்படுகிறான். பிறந்து விட்டதனாலே இவ்வளவு கஷ்டம். இனி பிறக்காமல் இருக்க வேண்டுமானால் என்ன பண்ணுவது? பிற பிறப்புக்கு காரணம் என்ன? நாம் ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறோம். அதற்கு தண்டனையாக இத்தனை கசையடி வாங்க வேண்டும் என்று விதித்திருப்பதால் இந்த உடம்பை எடுத்து அவற்றை வாங்குகிறோம். பத்து அடி ஆன பிறகு இந்த உடம்பு போய்விட்டால் இன்னொரு உடம்பு வருகிறது. பாக்கி அடியை அந்த உடம்பு வாங்குகிறது. கர்மத்தினால் பாபத்தை செய்வதனாலேயே ஜனனம் வருகிறது. காரியம் எதுவும் பண்ணாமல் இருந்துவிட்டால் ஜனனம் இல்லை.
கோபத்தினாலேயே பல பாபங்களை செய்கிறோம். கோபத்துக்கு காரணம் ஆசை, காமம். முதலில் காமத்தை, ஆசையை ஒழிக்க வேண்டும். பற்றை நிறைய வளர்த்து கொண்டு காரியம் செய்யாமல் இருப்பது என்றால் முடியாது. பற்றை ஒழித்து விட்டால் பாபம் செய்யாமல் இருக்கலாம். ஆசைக்கு காரணம் என்ன? நம்மை தவிர இன்னொன்று இருப்பதாக எண்ணுவதால் அதனிடம் ஆசை வருகிறது. உண்மையில் சாந்தமாகிய ஒரே சிவமே எல்லாமாக இருக்கிறது. ஒரு மாடு கண்ணாடியில் தன்னை பார்த்துவிட்டு இன்னொரு மாடு இருப்பதாக நினைத்து அதை முட்டப் போகிறது. ஒரு மனிதன் தன் பிரதிபிம்பத்தை பார்க்கிறான். இன்னொரு மனிதன் இருக்கிறான் என்று அவன் நினைக்கிறானா? இரண்டும் ஒரே பொருள் என்பது அவனுக்கு தெரிந்து சாந்தமாக இருக்கிறான். அப்படியாக நாம் பார்க்கிற அனைத்துமே ஒன்றுதான். இரண்டாவது என்று எண்ணினால் ஆசை வரும். ஆசை வருவதால் கோபம் வரும். கோபம் வருவதால் பாபங்கள் செய்கிறோம். ஆனால் ஜனனம் உண்டு, அதனால் ஜனனம் உண்டாகிறது. எல்லாம் ஒன்று என்ற ஞானம் நமக்கு வந்துவிட்டால் வேறு பொருள் இல்லாததனாலேயே ஆசை இல்லை, கோபம் இல்லை, பாபம் இல்லை, காரியம் இல்லை, ஜனனம் இல்லை, துன்பமும் இல்லை. இந்த ஞானத்தை எப்படி பெறுவது? நம்மை பெற்ற அம்மா உடம்புக்கு பால் உடம்புக்கு பால் கொடுப்பாள். அறிவுக்கு ஞானப்பால் கொடுப்பவள் அம்பாள்தான். ஞானஸ்வரூபமே அவள்தான். அவளுடைய சரணாரவிந்தத்தை கெட்டியாக பற்றி கொண்டு அவளுடைய ஸ்வரூபத்தோடு நம்மை நாம் கரைத்தாலே ஞானம் வரும். மனிதன் அப்பொழுது தெய்வமாவான். முதலில் மனிதனை மிருகமாக இல்லாமல் மனிதனாக ஆக்க வேண்டும். அப்புறம் அவனை தெய்வமாகவே உயர்த்திவிட வேண்டும். இந்த குறிக்கோளோடு தான் சகல மதங்களும் உண்டாயிருக்கின்றன. சித்தாந்தம், தத்துவங்களில் அவற்றுக்குள் எத்தனை பேதம் இருந்தாலும் இப்போது இருக்கிற மாதிரி மனுஷனை ஒரே காம குரோதங் குரோதாதிகளுடன் இருக்க விடக்கூடாது. இவனை நல்லவனாக ஆகி ஆக்கி அன்பு, அடக்கம், சாந்தம், தியாகம் முதலிய குணங்கள் உள்ளவனாக பண்ண வேண்டும் என்பதில் எல்லா மதங்களும் ஒரே குரலில்தான் பேசுகின்றன. ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.